ஸ்ரீமடம் உலகிலே ஒரே விஷ்ணு மாயசாத்தன் மடம், போரூர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மகர ராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய கிரகநிலைகள் என்னென்ன? பிரதிகூலமாக இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது இருக்கிறதா? அதனால் பிரச்சனை ஏற்படுமா? இந்த மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வழக்கம் போல் சாதக பலன்கள். நவம்பர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு வேலை கிடைக்கிற மாதம். வேலை கிடைக்கப் போகிறது. ஆல்ரெடி நான் வேலையில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வேலையில் உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சரி, ஃபஸ்ட்லேருந்து வரலாம். அதாவது வேலையிலிருந்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மகர ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 10 மற்றும் 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது தான் நவம்பர் மாதம். சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அது வந்து விசேஷமான ஒரு பலம். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு நபர் ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 10ல் சூரியன் இருக்காருன்னா அவர் வந்து அவர் செய்யக்கூடிய வேலையினால தான் கண்டறியப்படுவார். அவர் யாருன்றது உலகத்துக்கு தெரியும். அல்லது அவருடைய பாரம்பரியத்தினால் இந்த குடும்பத்திலேருந்து வந்தார்ப்பா இவர் அப்படின்றதுனால அவர் வந்து தெரிய வருவார். அல்லது அவருடைய வீரதீர செயல், தியாகம், அவருடைய அந்த பொது வாழ்க்கை, பொது நலம், இதற்காக அவர் வந்து தெரிய வருவார். அப்படி இப்போ 10ல் சூரியன் இருக்கார். அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கான வேலையை அடைய போகிறீர்கள். வேலையே இல்லை, வேலை கிடைக்கும். ஒரு பாயிண்ட். வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கல, சேலரி வருதுன்றதுக்காக வேலை செய்கிறதுக்கு நீங்கள் விரும்பலை. எனக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், நான் ஏதாவது பண்ணி இருக்கணும், எனக்கு ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், அல்லது ஒரு ஸ்கோப் இருக்கணும் என்னோட டெவலப்மெண்ட் ஃப்யூச்சருக்கு. அந்த வேலை நான் செஞ்சால் நான் ஃப்யூச்சரில் நல்லா இருப்பேன், அதில் அடுத்தடுத்து நான் போக முடியும் அப்படின்னு இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏன் அந்த வேலையை செய்யணும் அப்படி நினைக்கிறவங்க அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதுக்கான அம்சம் சிறப்பாக இருக்குது. தசாபக்தி மட்டும் ஒத்துழைச்சா அந்த முடிவை நீங்கள் தைரியமாக எடுக்கலாம். அப்போது இந்த வேலை சம்பந்தமான விஷயம் நல்லா இருக்குது. அதே போல் வேலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலை தான், ப்ரமோஷனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு. இது எதனாலன்னா சூரியன் 10ல் இருக்கிறத வச்சு மட்டும் நம்ம பலனை சொல்ல, ஒரு பலன் நம்ம சாதாரணமாக சொல்கிறோன்னா ஒரு கிரகம் தந்ததுன்னா இது கிடைக்குங்க, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படி சொல்லுவோம். அதுக்கு நிறைய கிரகங்கள் துணை புரிஞ்சுதுன்னா கிடைச்சே தீரும், நீங்கள் முயற்சி பண்ணலாம் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். சில சமயத்தில் வந்து ட்ரை பண்ணால் கிடைக்கும், எவ்வளோ ட்ரை பண்ணீங்களோ அவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அதுபோல் அந்த பலன் உரைக்கிறதுல நாம் வந்து இது போல் சொல்கிற சதவீதம் நமக்கு இவ்வளோ தான் அதில் அனுபவம் இருக்குது, அந்த கலை இவ்வளோ தான் கற்றறிந்திருக்கிறோம் அப்படின்றத வச்சு கிடையாது. அந்த ஜாதகத்தில் அவருக்கு கிரகபலம் அவ்வளோதான் இருக்குன்றதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதனால் இப்போது உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வேலையில் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எதை வைத்து? சூரியன் 10ல் இருக்காரை தாண்டி சுக்கிரனும் இருக்கார். சுக்கிரன் வந்து அந்த வீட்டுக்கே அதிபதி அவர் தான். அப்போ அதுக்கான பொறுப்பு அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் செய்யலைன்னா அப்போ வேறு யார் செய்வாங்க? ஒரு அப்பா வந்து ஒரு பிள்ளையை வந்து படிக்க வைக்கல, பள்ளியில் கொண்டு போய் சேர்க்கலைன்னா வேறு யார் செய்வார்? அப்பா அம்மா தான் செய்யணும். அவங்களே செய்யலைன்னா வேறு யார் செய்வாங்க? அவங்க தானே அதுக்கு பொறுப்பு. அதுபோல் அந்த 10ஆம் அதிபதி சுக்கிரன், அவர் அதே இடத்துல இருக்கார். அப்போது கட்டாயம் அவர் உங்களுக்கு வேலையை கொடுக்கணும். இல்லை வேலையில் ஒரு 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 கம்ஃபர்ட்டை கொடுக்கணும், வேலையில் ஒரு கேரண்டியை கொடுக்கணும். டெம்பரவரியாக இருக்கக்கூடிய ஒருத்தரை பர்மனெண்ட் ஆக்கணும். இன்றைக்கி போயிடுமோ வேலை, நாளைக்கு போயிடுமோ அப்படின்னு நீங்கள் பயந்துட்டு இருந்தால் அந்த பயத்தை போக்கணும். இதெல்லாம் சுக்கிரன் தரணும். ஒருவேளை இப்படி சொல்லும்போது நேர் மாறாக வேலை போயிடுச்சு அப்படி சொன்னால், என்னங்க இது இப்படி சொல்லிட்டு கடைசியில் வேலையே போயிடுச்சு, முன்னாடியாவது பயந்துட்டு பயந்துட்டு இருந்ததுன்னா கட்டாயம் அது நல்லதுக்கு தான். நீங்கள் இதை விட சிறந்த வேலைக்கு போவீங்க, அல்லது பிஸ்னஸ் பண்ணி ரொம்ப பெரிய ஆள் ஆயிடுவீங்க. எதிர்காலத்தில் பார்க்கும்போது இந்த வேலை போனது தான் டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் உங்கள் லைஃப்பில். அப்படியான விஷயம் நடக்கும். அதனால் எல்லாருக்கும் வேலை போகிறதுலாம் இல்லை, ஒரு உதாரணத்துக்காக நம்ம சொன்னோம். யாரோ ஒருத்தருக்கு போனாலும் கூட அது நல்லது தான் அப்படின்றதுக்காக நம்ம சொன்னோம். சரியா? அப்போ சுக்கிரனும் அங்கே இருக்கார். இந்த சூரியன் சுக்கிரன் ரெண்டு பேருமே உங்கள் ராசிக்கு 10லேருந்து 11க்கு வருவாங்க. அப்போது வேலை மூலமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கணும் அப்படின்ற பலனை அது சொல்கிறது. அதே நீங்கள் பிஸ்னஸுக்கும் எடுத்துக்கலாம். பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு இடத்துல போய் அணுகிறீங்க, அப்ரோச் பண்ணுறீங்க, ரிஜெக்ட் ஆகிட்டீங்க, மறுபடியும் போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். கொஞ்சம் சில விஷயங்களை பட்டிட்டிங்கிறீங்க பார்த்து அதே ஃபைல் அதே ப்ராஜெக்ட் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் ஏதோ சில விஷயங்களை மாற்றி இப்போ ஓகே பண்ணுவாங்க. பார்த்தா உங்களுக்கே சர்ப்ரைஸாக இருக்கும், என்னடா இது இதே தான் கொண்டு வந்தோம், போன மாதம் முடியாதுன்னு சொல்லிட்டா 6 மாதம் முன்னாடி முடியாது, வேண்டவே வேண்டாம், அதெல்லாம் லாய்க்கே இல்லை, தூக்கி போடு, டஸ்ட்பினில் போடுன்னு சொன்னால் இப்போ வந்து ஓகேன்னு சொல்கிறானே அப்படின்ட்டு இருக்கும். அது போல விஷயங்கள்லாம் நிறைய நம்ம வந்து பார்த்து உணர்ந்து அதனால தான் இந்த நம்பிக்கை கொண்டு இருக்கிறோம். இது போல விஷயங்களை உங்களுக்கு வந்து எடுத்து சொல்கிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அப்படியாக ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த ஒரு, ஆனால் நல்லதாக இருக்கணும், அதுக்காக உண்மையிலேயே அது குப்பையாக இருக்கக்கூடாது. உங்ககிட்ட ஒரு அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, நீங்கள் அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு அதை வந்து தயார் பண்ணீங்க, அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, லோன் வேணும், அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இல்லை ஒரு கம்பெனி கிட்ட அதை கொண்டு போகிறீங்க, அவங்க அதை ஓகே பண்ணிட்டாங்கன்னா ஆரம்பிச்சிடலாம். அவங்க வந்து எடுத்துக்கல. இப்போ நீங்கள் போனீங்கன்னா எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. தசாபுக்தி ஒத்துழைச்சா அது வந்து உடனே ஒர்க் அவுட் ஆகிடும், ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும், அது மிஸ்ஸே ஆகாது. அப்படியாக உங்களுக்கு வந்து அந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகிறது. அடுத்ததாக ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு அதை வந்து ஒரு வளர்க்குறதுக்கான சாதாரண ஒரு நிலையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்குன்னு ஒரு ஜிஎஸ்டி வாங்குறது, அதை வந்து இந்த மாதத்தில் பண்ணலாம். நீங்கள் அதை வந்து ஒரு லிஸ்டிங் கம்பெனியாக ப்ரைவேட் லிமிட்டடாக நீங்கள் வந்து கொண்டு வர்றது அப்படின்ற விஷயத்தை செய்கிறதுக்கான அம்சம் இப்போது இருக்கிறது. அப்புறம் நீங்கள் அந்த சாதாரணமாக ஒரு பிஸ்னஸ்ஸு நீங்கள் இந்த வழியிலலாம் போகல, அதை வந்து பப்ளிக் செக்டராக அந்த ப்ரைவேட் லிமிட்டடாக அப்படிலாம் உங்களுக்கு யோசனை கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து இன்னொரு கிளை ஓப்பன் பண்ணணும், அதை செய்கிறதுக்கான அம்சம் இருக்கிறது. அப்படியாக மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகம் மற்றும் தொழில் மிகச் சிறப்பாக இருக்கிறதுக்கும் அது கிடைக்கிறதுக்கும் அதில் லாபம் வருவதற்கும் இந்த மாதம் சாலச்சிறந்த வாய்ப்பை தருகிறது. கவனமாக இருக்க வேண்டிய பாதகமான பலன்கள் ஏதாவது இருக்கிறதா அப்படின்னா சில சமயத்தில் அப்படி இல்லாமல் கூட போகும். ஆனால் அது ரொம்ப ரேர். அது அப்போ இப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு அந்த தர்மராஜாவை பற்றி சொல்லுவாங்க, யம தர்மராஜாவை பற்றி சொல்லுவாங்க. அவர் உட்கார்ந்து கொண்டு இருப்பார், அப்படியே அவருக்கு மேலே வந்து ஒரு கத்தி அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். ஒரு தவறு பண்ணால் அப்படியே அவருடைய சிரசை தலையே போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது சொல்லுவாங்கல்ல. அதை போல் நீங்கள் எதாவது தவறு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதத்தில் அது வந்து உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நீங்கள் வேலை பண்ணுறீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டு சரி பாருங்கள். நம்ம இந்த ஒரு கணக்கு போட்டு பார்ப்போம்ல, கணக்கு கரெக்டாக தான் போட்டிருக்குமான்னு பார்ப்போம் இல்லையா? அது போல் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்தில் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா சரியாக செஞ்சுருக்கீங்களான்னு மறுபடியும் செக் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரெசென்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த தப்பை கண்டுபிடிப்பாங்க, அதனால் பிரச்சனை வரும். எந்த அளவிற்கு உங்களுக்கு நல்ல விஷயங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறதோ அதே போல் இது போல் பிரச்சனைக்கும் அதுவும் பெருசாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒரு லோன் வாங்குறீங்கன்னா ப்ராப்பராக எல்லாத்தையும் படித்து பாருங்கள். இல்லை ஒரு அட்வொகேட்டுக்கிட்ட கொடுத்து கேட்டு பாருங்கள். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ வந்து ப்ரீ க்ளோஷர் பண்ண முடியுமா, வேறு பேங்க்குக்கு மாற்ற முடியுமா அப்படின்லாம் இருக்குல்ல. அதை போல் நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம ரொம்ப கிளியர் கட்டாக வில்லங்கள்லாம் இருக்கா எல்லாம் அட்வொகேட் வச்சு பார்த்து எல்லாம் தான் நம்ம பண்ணுவோம். இருந்தாலும் அதில் இன்னும் கூட ஒரு ஸ்டெப் போயிட்டு அதை வெரிஃபை பண்ண முடியுமா, கிராஸ் செக் பண்ண முடியுமான்றதை பாருங்கள். இப்படி நீங்கள் வந்து ஒரு தவறு பண்ணாமல் இருக்கிறதுக்கான ஒரு அம்சத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் அதற்கான அம்சங்களில் உங்களுக்கு இருக்கிறது எது அப்படின்னு பார்க்கும்போது 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது. அப்போ உங்களுக்கு சில சமயத்தில் உங்களை மீறி குழப்பங்கள் உண்டாகும். ஏதோ நினைத்து கொண்டு ஏதோ செஞ்சிடுறது, அதை வந்து இந்த மாதத்தில் தவிர்க்கணும். இது கேதுனால மட்டும் சொல்லப்படலை. இந்த உங்களுடைய ராசிக்கு 10, 11 இருக்கக்கூடிய கிரகங்கள் பெற்ற சாரங்களை வச்செல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது டீட்டெயிலாக போகும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது ஒன்று மட்டும்தான்.
உங்களை மீறி தவறு செய்து விடக்கூடாது. மிகப்பெரிய முக்கியமான விஷயங்களை ஒவ்வொரு நிமிஷமும் பார்த்துட்டு இருக்க வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் வந்து யானையை பாருங்கள். யானை வந்து எந்த கோயிலில் இருக்கோ அங்கே போய் யானையை ரொம்ப கீழே கிட்ட போய் உட்காந்துட்டு அது கூட விளையாடிட்டுலாம் இருக்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து அதை தூரமாக உட்காந்து கூட அந்த யானையை கொஞ்ச நேரம் பாருங்கள். முடிஞ்சால் அதுக்கு ஏதாவது தீவனம் அதை கொடுக்கறது. அப்படி பர்மிஷன் இல்லைன்னு சொன்னால் அதை வாங்கிறதுக்கு பணமாக கொடுத்து நீங்கள் அதை தரிசனம் பண்ணுங்கள். யானையை வந்து நீங்கள் பார்க்குறது நவம்பர் மாதத்தில் உங்களுக்கான மிகச்சிறந்த வழிபாடு.